போல இன்னும் ஒரு தகவலும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில், வேட்பாளரின் அடையாள அட்டை இலக்கம் இல்லை, வவுனியா தேர்தல் அலுவலகத்தால் விண்ணப்பம் ஏற்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் போட்டியிட விண்ணப்பித்த வேட்பாளர் விண்ணப்ப படிவத்தில் ஒருவருடைய அடையாள அட்டை இலக்கம் இல்லாத போதும் எவரையும் நிராகரிக்காது வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகம் குறித்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது என்பது செய்தி. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் கடந்த 20ஆம் தேதி நண்பகல் நிறைவுக்கு வந்திருந்தது. இதன் போது பல மாவட்டங்களிலும் பல்வேறு காரணங்கள் கூறி பல வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அதில் 22 வேட்புமனுக்கள் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் வவுனியா மாநகர சபையில் போட்டியிடும் சுயேட்சை குழு வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்த போதும் அதில் நேரடி வேட்பாளராக 10ஆம் வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளர் விவரங்கள் பதியப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தில் குறித்த வேட்பாளரது தேசிய அடையாள அட்டை இலக்கம் பதிவு செய்யப்படாது விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த விண்ணப்பங்களை மேற்பார்வை செய்த வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களும் அதனை சரியென ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேறு சில இடங்களில் தேசிய அடையாள அட்டை இலக்கம் குறிப்பிடப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் நபர்கள் நிராகரிக்கப்பட்ட போதும் வவுனியாவில் அந்த நடைமுறை பின்பற்றப்படவில்லை. உள்ளூராட்சி சட்ட விதிமுறை பொதுவானதாக காணப்படும் போது வவுனியாவில் ஏன் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் பொதுமக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் அந்த செய்தி. எனவே சட்டம் பொதுவானது என்றால் வவுனியாவில் மாத்திரம் எப்படி அவர்களுக்கு சலுகை வழங்க முடியும்? அதே அப்படி இல்லை என்றால் ஏனைய மாவட்டங்களில் எப்படி இந்த விடயத்திற்காக வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட முடியும் என்பதாக.